பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
முத்துமாரி நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்ல முத்துமாரி,
ஏழைகளை ஏற்றதில்ல முத்துமாரி, நாங்க ஏமாற்றி பொழைச்சதில்ல முத்துமாரி.
வாழ வைத்து வாழுகிறோம் முத்துமாரி,
வாழ வைத்து வாழ வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி.
அம்பிகையே
ஈஸ்வரியே எம்மை ஈஸ்வரியே
எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி,
எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உந்தன் செல்வதற்கு காலம் உண்டு முத்துமாரி. முத்துமாரி மகராஜன் வாழ்கவென வந்து கூறி,
மகராஜன் வாழ்கவென வந்து கூறி,
இந்த மக்கள் எல்லாம் வாழ்த்த. சாமி சாமி சொல்லுங்கோ,
சரணம் சொல்லுங்கோ,
சரண சரண சொல்லுங்கோ,
சாமி சாமி சொல்லுங்கோ,
சாமி திந்தக திந்தக திந்தக,
ஐயப்ப திந்தக திந்தக திந்தக,
ஐயப்ப திந்தக திந்தக திந்தக,
சாமி திந்தக திந்தக திந்தக, ஐயப்போ சாமியே, சபரிமலைக்கு
சாமியே ஐயப்போ பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் சுவாமிக்கே.
சாமிக்கே. நெய் அபிஷேகம் சாமிக்கே.
கற்பூர தீபம் சுவாமிக்கே.
கற்பூர தீபம் சாமிக்கே.
அவலும் மலரும் சுவாமிக்கே.
அவலும் மலரும்.
கருடன் வருவது சுவாமிக்கே.
சாமிக்கே. கருடன் வருவது சாமிக்கே.
மாலை அணிந்தோம் சுவாமிக்கே.
மாலை அணிந்தோம் சாமிக்கே.
விரதம் இருந்தோம் சுவாமிக்கே.
விரதம் இருந்தோம் ஐயப்போ.
சாமியே. ஐயப்போ.
சாமியே.
சாமி அப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
பூந்தோட்டத்திலே ஒரு மலரெடுத்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன். பூந்தோட்டத்திலே ஒரு மலரெடுத்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன். நான் மலராக மாறக்கூடாதா? என் ஐயப்பா உன் பாதத்திலே தூவக்கூடாதா? நான் மலராக மாறக்கூடாதா? என் ஐயப்பா உன் பாதத்திலே சூடக்கூடாதா? ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன். பூஜையெல்லாம் தேடி வந்து உன் புகழ பாட வந்தேன். ஐயப்பா, சுவாமி ஐயப்பா, ஐயப்பா, சரணம் ஐயப்பா. ஒரு கல்லோ இல்லை கற்சிலையோ இந்த கலியுகத்தில் வந்து சாமியானாய். ஒரு பொன்னோ இல்லை பொற்சிலையோ இந்த பூலோகத்தில் வந்து தெய்வமானாய். நான் கல்லாக மாறக்கூடாதா? என் ஐயப்பா உன் கருவறையில் இருக்கக்கூடாதா? நான் கல்லாக மாறக்கூடாதா? என் ஐயப்பா உன் கருவறையில் இருக்கக்கூடாதா?
திருவடிகள் நம்பிடுவோமே, தானை முகன் திருவடிகள் நம்பிடுவோமே. ஊர்தோறும் குளக்கரையில் வீற்றிருக்கிறான், நம் கோலம் கைகளையே மாற்றி வைக்கிறான்.
அறையில் வீற்றிருப்பவன், தினமுறை போலும் குறைகளையே மாற்றி வைப்பவன், பார் முழுதும் பல வடிவம் ஏற்றிருப்பவன், பார் முழுதும் பல வடிவம் ஏற்றிருப்பவன், ஆழிப்பைநாக பள்ளியானின் மூத்த மருமகன், பைநாக பள்ளியானின் மூத்த மருமகன். அடித்தரு பிள்ளையாரை கும்பிடுவோமே, இந்த ஆனை முகன் திருவருளை நம்பிடுவோமே, அந்த ஆனை முகன் திருவருளை நம்பிடுவோமே. அன்னை தந்தை தான் நமக்கு உலகம் என்றவன் ஆச்சாரம் கொண்டு பதுங்குதப்பா. வேட்டையாடு நரி கூட்டம் பின்னங்கால் புடறி அடிக்க ஓடுதப்பா. இனி தீமைகளுக்கு வேலை இல்லை. ஏன்னா இது நம்ம சங்கிலி கருப்பனோட கோட்டையடா. இரும்பான கோட்டைக்குள்ள இரும்பு கோட்டை உடைக்கவன் கோட்டை உடைக்க உனக்கு நேரம் இல்லையா? கட்டான கட்டுக்காரன் கட்டளைக்கு சொந்தக்காரன் சுருட்டு புகை மணக்க வாராரையா. இரும்பான கோட்டைக்குள்ள இரும்பு கோட்டை உடைக்கவன் கோட்டை உடைக்க உனக்கு நேரம் இல்லையா? கட்டான கட்டுக்காரன் கட்டளைக்கு சொந்தக்காரன் சுருட்டு புகை மணக்க வாராரையா. அகிலம் முழுவதுமே சங்கிலி பேர சொல்ல பொடுங்கி எறிஞ்சிடுவான் காற்றாக மெல்ல மெல்ல. தவத்தில் நாடு தங்கி அவனுள்ளே செல்ல செல்ல கட்டில் அடக்கி வாக்கு சொல்லிடுவான் மெல்ல மெல்ல. சலசலகி சங்கிலியா ஈசன் அருள் பெற்று வந்த ஓட்ட கருப்பு சங்கிலியா. இரும்பான கோட்டைக்குள்ள இரும்பு பதியும் கருப்பு வருது பாருங்கடா, சின்ன வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, அது சின்ன வருது பாருங்கடா. கோவில் முழுக்க தீப்பந்தம் ஏத்தி பூசை வைப்போம் மன்னாரை போற்றி. கோட்டை கருப்பா நீ காக்க வேணும், எங்க குறைகள் நீ போக்க வேணும். இத்தருவா ஏத்திக்கிட்டு ஊரை காக்கு சாமியடா. கதையலை ஏத்திக்கிட்டு பஞ்ச போக்கு வீரனடா. உந்தன் பாதப்பட்ட இடமெல்லாம் பூவனமாய் பூவாயோ. எட்டு திசைகளும் முன்மடியில் அடங்காதோ. இரும்பான கோட்டைக்குள்ள இரும்பு மூட்டை உடைத்தவன் உனக்கு உனக்கு நேரம் இல்லையா? கட்டான கத்திக்காரன் கட்டளைக்கு சொந்தக்காரன் சுருட்டு புகை மணக்க வாராரையா. இந்தா ஓடி வர கருப்பசாமி, ஆவேசம் கொண்டு வர கருப்பசாமி, மீசைய முறுக்கி வரார்
கருப்பசாமி.
முச்சந்தியில் ஆடி வரார் போடுங்கய்யா சரணம்.
கருப்பசாமி. கருப்பசாமி வரணும்.
போடுங்கய்யா சரணம்.
கருப்பசாமி வரணும்.
வா கருப்பா, வா கருப்பா, வா கருப்பா, வா.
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 இரும்பான கோட்டைக்குள்ள
இரும்பு மூட்டை உடைச்சவனே, உன் மூட்டை உடைக்க உனக்கு நேரம் இல்லையா? வெட்டான வெட்டுக்கார கட்டளைக்கு சொந்தக்காரன், துருட்டு முகமணக்க வாராரையா. இரும்பான கோட்டைக்குள்ள இரும்பு மூட்டை உடைச்சவனே, உன் மூட்டை உடைக்க உனக்கு நேரம் இல்லையா? வெட்டான வெட்டுக்கார கட்டளைக்கு சொந்தக்காரன், துருட்டு முகமணக்க வாராரையா.
கருப்பண்ணசாமியே.
ஐயப்பா.
சரணம் சரணம் சொல்லுங்கோ.
சாமி சாமி சொல்லுங்கோ.
தேகபலம் கொடு ஐயப்பா.
தேகபலம் கொடு ஐயப்பா.
பாகபலம் கொடு ஐயப்பா.
தேகபலம் கொடு ஐயப்பா.
ஏத்தி விடப்பா ஐயப்பா.
தூக்கி விடப்பா ஐயப்பா.
தூக்கி விடப்பா ஐயப்பா.
ஏத்தி விடப்பா ஐயப்பா.
துள்ளோணும் துள்ளோணும்.
கன்னிசாமி துள்ளோணும்.
கன்னிசாமி துள்ளோணும்.
துள்ளோணும் துள்ளோணும்.
மஞ்சமாதா.
வெளியே கொண்டு வச்சு வடிவா ஊதுனீங்களா பாரு. குளிக்க குளிக்க ரெண்டு மூணு. ஆ.
சபரிமலை ஸ்ரீதர்மசாஸ்தா ஐயப்பனுடைய
சாத்திய
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
என் ஐயனே பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
படி 18 சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா.
என் ஐயனே ஐயப்பா. 30ஆம் தேதி அந்த விக்கிரகத்தை எடுத்து ஜலாதிவாசம் என்று சொல்லுகிற நீருக்குள் வைத்து சயனாரோகணம் செய்து முதலாம் தேதி அன்று கண் திறந்து எம்பெருமானுக்கு கும்பாபிஷேகம் செய்ய அனைவரும் வருகை தந்து இந்த பால் காப்பு மற்றும் கும்பாபிஷேக நிகழ்விலே பங்கு பெற்றுமாறு தங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.
தூணிலே துரும்பிலே உள்ளதாரியாரு, வேரிலே விதையிலே மூலமானதாரு. தூணிலே துரும்பிலே உள்ளதாரியாரு, வேரிலே விதையிலே மூலமானதாரு.
வீடு வாசல் யாவும் தந்து வாழ வைப்பதாரே.
அது யாரு?
காடு வயல் தந்து நம்ம கவலை தீர்ப்பதாரே.
அது யாரு?
மேடு பள்ளம் வந்த போது கை கொடுப்பதாரே.
அது யாரு?
பாடுபட்ட நேரம் வந்து பலன் கொடுப்பதாரே.
அது யாரு?
அண்டினோரை ஆதரிக்கும் ஐயன் தானே சாமி, தாயின் நோயை தீர்த்து வைத்த தங்க மகன் சாமி.
அண்டினோரை ஆதரிக்கும் ஐயன் தானே சாமி, தாய் நோயை தீர்த்து வைத்த தங்க மகன் சாமி. தூணிலே துரும்பிலே உள்ளதாரியாரு, வேரிலே விதையிலே மூலமானதாரு. தூணிலே துரும்பிலே உள்ளதாரியாரு, வேரிலே விதையிலே மூலமானதாரு.
தாயுமாகி தந்த.
அன்பு செய்வதாரே. தாயுமாக கனிவுமாக வாழ வைப்பதாரே. அருளுமாக பொருளுமாக ஆதரிப்பதாரே. அனமுமாக தனமுமாக நிறைஞ்சு நிற்பதாரே. சபரிமலை வாசனான அம்பலதான் சாமி சரண கோச பிரியன் இருக்க வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, உன் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே.
சாமி ஒரு ஆள் அனுப்பி அந்த பழைய மைக்கையும் வயரையும் எடுத்து கொடுக்கணும். லட்சுக்கர். நான் போகிறேனே.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. தென்பழனி மலை மேல்.
ஆட்டம் முடித்து அதிகாரம் கலைத்து கூட்டம் நடக்குதையா சாமி, ஓட்டம் இனிக்குதையா. மழையும் அடித்து மறுவெயில் பிடித்து நடக்கும் ஆடுதையா, மனுஷன் திமிரு மடக்குதையா. அம்பு புலி போல் இருக்கும் பாறை, அது அங்கங்கே ஆதிசேஷனாக. அம்புக்காரன் போல் இருக்கும் மேடு, அத வன்புலி போல் கண்ணொரு தேட. நீண்ட பாதையோ இந்த நாளுமாக ஓடும் பாதையோ ஓடும் பாதையோ, இந்த தேவையோ இன்னும் தவம் இருந்து செல்லும் பாதையோ செல்லும் பாதையோ. கல்கிடக்கும் வழியிலே கரிகுலத்தை காணவே கல்லாரி கல்லாரி வந்தோமே சாமியே. வில் பிடித்த விரலிலே எதை பிடித்து செல்லுமே என்னப்பா கண்ணப்பா பொன்னப்பா சுவாமியே. சாமி மேல பூதம் கணக்கையே.